ஜமாபந்தி நிகழ்ச்சியில் நிலுவையில் இருந்த கோரிக்கை மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுத்து உடனே பட்டா, குடிநீர் மற்றும் பொது பாதையை உடனே அமைக்க உத்தரவிட்ட மாவட்ட ஆட்சியர். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் தாலுகா பகுதிக்கு உட்பட்ட நவல்பட்டு குறுவட்டம், வேங்கூர் குறுவட்டம், திருவெறும்பூர் குறுவட்டம் ஆகிய பகுதிகளுக்கு மூன்று நாட்களாக ஜமாபந்தி நிகழ்ச்சியானது நடைபெற்றது. கடந்த பதினெட்டாம் தேதி தொடங்கிய ஜமாபந்தி நிகழ்ச்சியானது இன்று நிறைவடைய உள்ள நிலையில் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் பங்கேற்று கோரிக்கை மனுக்கள் மீதான நடவடிக்கை மேற்கொண்டு உடனே கிடைக்க அவர் செய்தார். மேலும் பட்டா மாறுதல், முதியோர் உதவித்தொகை, வாரிசு சான்றிதழ் உள்ளிட்ட வருவாய்த்துறையினரால் அளிக்கப்படும் சான்றிதழ்களை பொதுமக்களுக்கு சிரமமின்றி பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். இதேபோல் இலவச வீட்டுமனை பட்டா மற்றும் மகளிர் உரிமை தொகைக்காக மனு கொடுக்க காத்திருந்த மக்கள் திடீரென வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திரண்டு கூடியதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அங்கு மேசை கூட்ட நெரிசல் தாங்க முடியாமல் மேஜை கீழே விழுந்தது. விழுந்த சத்தம் கேட்டு ஆட்சியர் மக்களை நேரில் சென்று கூட்டத்தை கட்டுப்படுத்தும் பொருட்டு அங்கு கூடியிருந்த பொதுமக்களிடம் நேரடியாக வந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு தங்களுக்கு தொலைபேசி மூலம் அழைப்பார்கள் என்று பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார்.